எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் நன்றாய் கவனியுங்கள். வனாந்தரத்திலே நியாயம் வாசமாயிருக்கும், செழிப்பான வயல் வெளியிலே நீதி தங்கி இருக்கும் என்று சொல்லி வேத சத்தியம் நமக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீதி பாலை நிலத்தில் குடிகொண்டிருக்கும், நேர்மை வளமான வயல்களிலே அது வாழ்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி சத்தியத்தை தேவன் நமக்காய் கொடுத்திருக்கிற ஒரு உன்னதமான அந்த ஆசீர்வாதங்களை கொஞ்சம் நம்ம நிதானித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த வார்த்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. ஏனென்றால் தேவன் கொடுக்கின்ற ஒவ்வொரு வார்த்தை நமது பிரயோஜனத்திற்காகவே கொடுத்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு புறப்பட்டு வரக்கூடிய இந்த வார்த்தையினுடைய ரகசியங்கள் நமது பிரயோஜனத்திற்காக கொடுக்கப்படுகிறபடியினாலே நிச்சயமாய் இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. வனாந்தரத்திலே நியாயம் வாசமாய் இருக்கும், செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கி தரித்திருக்கும் என்கிற ஒரு உன்னதமான சத்தியம் நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்களேன். வனாந்தரத்திலே இந்த வார்த்தை எடுத்துக் கொள்ளுங்க. வனாந்தரத்திலே அப்படின்னா நம்ம நிறைய நேரம் என்ன யோசிப்போம் அப்படின்னா, என் வாழ்க்கை வனாந்தரமா இருக்கிறதையா, நீதியற்ற மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினாலே எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை, நாங்கள் நீதி அற்றவர்களோடு போராடி கொண்டிருக்கிறோம், நியாயத்தை பேச முடியல, குடும்பத்தில் நியாயத்தை பேச முடியல, ஓ சபையில நியாயத்தை பேச முடியல, ஐயா சமுதாயத்தில் நியாயத்தை பேச முடியல, எங்களுடைய பள்ளிகளிலே எங்களுடைய நிர்வாகங்களிலே எங்களுடைய காரியங்களை பேச முடியல, எதை ஒன்றை பேசுவதற்கு எங்கள் நிர்வாகம் அனுமதி கொடுக்க மறுக்கிறது. நல்லா யோசிங்களேன், அனுமதி கொடுக்க மறுக்கிறது. நியாயம் இல்லாத ஒரு இடங்களிலே நாங்கள் நியாயத்தோடு போராடி கொண்டிருக்கிறோம், நியாயம் கிடைக்க போராடி கொண்டிருக்கிறோம், வனாந்தரத்தில் நியாயத்திற்காய் காத்து கொண்டிருக்கிறோம். அது எங்களை பலவீனப்படுத்துகிறது. எங்களோடு போராடி போராடி நாங்களும் சோர்ந்து போகிற ஒரு நிலை. எனக்கு அருமையானவர்களே, இந்த நிலையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ கலங்காதே, உன்னுடைய வாழ்க்கையில நியாயம் நிச்சயமாய் உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் ஆண்டவர் கொடுத்தாருங்க. அதாவது வனாந்தரத்துல நியாயம் நிச்சயமாய் குடிகொண்டிருக்கும். பாலைவனத்துல, பாலைவனம் என்றாலே வாழ முடியாத சிச்சுவேஷன். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. ஒரு மனுஷன் வாழ முடியாத இடத்தை பாலைவனம் என்று சொல்லி வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எந்த மனுஷனும் போய் வாழ முடியாத ஒரு காலகட்டம். இந்த வாழ்க்கையில நீ யோசித்து பாருங்களேன், நீ கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதைகள்ல நிறைய விஷயங்கள் வாழ முடியாம தாங்க இருக்கு. நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை வாழ முடியாமல் வலிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், காயங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பணம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னதான் முயற்சி எடுத்தால் ஒவ்வொன்றும் தோல்வி தோல்வி தோல்வியாய் மாறுகிறது. வனாந்தரம் முழுக்க முழுக்க வேதனையை கொடுத்து கொண்டே இருக்கிற ஒரு சம்பவம் தான் நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு தொடர்ந்து வருகிறது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இனி உனக்கு அப்படி இருக்காது.
நிச்சயமா நியாயம் உனக்கு குடிகொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில. நீ எந்த இடத்துல நியாயத்தை எதிர்பார்க்கிறாயோ அந்த நியாயம் இந்த இடத்தில் கிடைக்காவிட்டாலே கர்த்தர் உனக்கு நியாயத்தை தந்து உன்னை ஆசீர்வதிப்பதை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. இந்த வார்த்தை எடுத்துக்கொள்ளுங்க. வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறதுங்க. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறாக வருகிறது. அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் விஷயத்தில் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? அதாவது நீதியற்ற நடுவர் ஒருவர் இருக்கிறார். அந்த மனுஷனிடத்துல கணவனை இழந்த ஒரு அம்மா போறாங்க. ஐயா, என் எதிரிகளின் நிமித்தமாய் நான் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன், என்னை நிம்மதியற்றவர்களாய் மாற்றிவிட்டார்கள், ஓயாமல் எழுந்து சண்டையிட்டு சண்டையிட்டு வாழ்க்கை முழுக்க முழுக்க வேதனையாக இருக்கிறது, எனக்கு நீதி செய்வீரோ என்று சொல்லி நீதி இல்லாத நீதியற்ற ஒரு நடுவர் பாருங்களேன், அவர் நீதியற்ற நடுவர். இன்னைக்கு நல்ல கவனிங்க, பொறுப்பில் இருக்கிற அநேக நீதியற்றவர்களாய் இருப்பார்கள். உண்மை அதுதான். சமுதாயத்தில் பொறுப்பில் இருக்கிறவர்கள் மற்றவர்களை அடிமையாக்குவதை பார்க்க முடிகிறது. நான் தான், நான் தான், நான் தான் என்று பதவி மோகத்தில் ஜனங்களை அடிமைப்படுத்தக்கூடிய கூட்டங்கள் பெருகி கொண்டிருக்கிறது. நீதியற்ற நடுவர்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. இப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் இந்த நேரங்கள் எல்லாம் நமக்கு உதவி செய்ய ஒருவர் இருக்கிறார். நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். வேதம் அழகாய் சொல்லுகிறது, அந்த நீதியற்ற நடுவரிடத்துல இந்த அம்மா போய் போய் முறையிடுகிறாங்க. அவர் காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாரு. போமா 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 என்று அந்த அம்மா விரட்டி கொண்டே இருக்கிறார். ஆனாலும் ஓ யாமல் அந்த அம்மா போய் போய் அந்த ஆளை எரிச்சல் படுத்துகிறாங்க. ஆனா எரிச்சலின் நிமித்தம் அந்த மனுஷன் பார்க்கிறார், தன் இருதயத்தில் நினைக்கிறார், ஐயோ இந்த அம்மா புழு புழுன்னு வருகிறது, தொந்தரவு தாங்க முடியல, எத்தனை முறை விரட்டி விட்டாலும் போக மாட்டேங்குது, என்ன செய்ய, சரி இந்த அம்மாவுக்கு நீதி செஞ்சிடும் என்று சொல்லி நீதியற்ற நடுவர் இருக்கான் பாருங்களேன், அந்த மனுஷனுக்குள்ளேயே நீதி வெளிப்படும்படியான ஒரு சூழ்நிலை உண்டாகிறது. அந்த அம்மாவுக்கு அவன் நீதி செய்ய முன் வருகிறான். அப்படி நீதி அற்ற ஒரு நடுவரே நீதி செய்ய முன் வருகிற பொழுது, எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, வசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, அவரை நோக்கி கூப்பிடுகிறவருடைய வாழ்வில் தேவன் நீதி செய்யாமல் இருப்பாரோ? நம்ம அவரைத்தானங்க கூப்பிடுறோம். நமக்கு நாதி யாருங்க? இயேசுவை தவிர வேறு யாரும் இல்லைங்க. யார் நாதியற்று கிடக்கிறேன்னு சொல்லுகிறோம் அல்லவா, அனாதை கிடக்கிறேன்னு சொல்லுகிறோம் அல்லவா, இப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல ஒருவர் இருக்கிறார், அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறார். நீதியற்றவரே நீதி செய்ய முன் வருகிற பொழுது நீதி உள்ளவர் ஓ நியாயம் செய்யாமல் இருப்பாரா? உங்க வேலையில கவலை, பிரஷர், ஒர்க் லோட் அதிகமா இருக்கு, நியாயம் இல்லாமல் நடத்துகிறார்கள், கவலைப்படாதீங்க. வரக்கூடிய ப்ரமோஷன் தடை பண்ணி கொண்டிருக்கிறார்கள், கவலைப்படாதீங்க. உங்க பெயரை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். உங்கள் உயர்வை யாரும் தடுக்க முடியாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற சமாதானத்தை யாராலும் பிடுங்க முடியாது. நீங்கள் நியாயாதிபதியாகிய நீதி செய்கிற தேவனாகிய கர்த்தரை சார்ந்தவர்கள். நம்ம எல்லாருமே தேவனாகிய கர்த்தரை சார்ந்தவர்கள். இந்த வார்த்தை ரொம்ப எனக்கு காலையில் பேசிச்சுங்க. நீங்க ஓடிக்கொண்டே இருப்பீங்க, பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் மாட்டி இருக்கும், வந்து சேர்ந்திருக்காது. ஐயா, நீதியற்ற மக்கள் இடத்துல போய் பணம் மாட்டிக்கணும், திருப்பி கொடுக்கணுங்கிற எண்ணம் அந்த ஜனங்களுக்கு வராம போகலாம். ஆனா கர்த்தர் நீதி செய்கிறவராய் இருக்கிறார். பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? கர்த்தர் நீதி செய்கிறவராய் இருக்கிறார். ஐயா, வியாதிக்கு பல விதத்துல பணத்தை செலவு செய்கிறீங்களா? தேவன் நீதி செய்கிறவராய் இருக்கிறார், கவலைப்படாதீங்க. ஏன்னா நீதியற்ற உலகத்துல நமக்கு நீதி செய்ய ஒருவரால தாங்க முடியும், ஏசப்பா. அவரை விட்டுறாதீங்க, அவரை விட்டுறாதீங்க. உலகத்தை பார்த்து பார்த்து சோர்ந்து போய் கடவுளே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த வார்த்தை அப்படியே நீங்கள் உங்க மைண்ட்ல வைத்துக்கொண்டு தேவனுடைய அன்பு அப்படியே ருசி பாருங்க. நிச்சயமா நியாயம் வாசமாயிருக்கும் உங்க மேல, நிச்சயமா நியாயம் வாசமாயிருக்கும் உங்க மேல. வனாந்திரத்தில் நியாயத்தை செய்கிற ஆண்டவர் உங்களோட கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். அவர் கைவிட மாட்டார். கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் ஓ அதன் மேல் தாவீதின் கூடாரத்தில் நியாயாதிபதியாய் உண்மையோடு வீற்றிருக்கிறவராகவே இருக்கிறார். அவர்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். இந்த வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. கிருபையினாலே சிங்காசனம் நமக்காய் உண்டாக்கப்பட்டு இருக்கிறது. நம்ம விரும்பி அல்ல, தேவனுடைய கிருபையினால நியாயம் நமக்காய் காத்திருக்கிறது. கவலைப்படாதீங்க. நியாயாதிபதி இயேசு நம்ம கூட இருக்கிறார். உங்க நடந்து போகிற பாதைகள்ல, உங்க வாழ்க்கை பயணத்துல எத்தனையோ புயல்கள் வரலாம். அடக்கி உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். நீங்க கவலைப்படாம ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, நாங்க எங்கெங்கிலுமோ நீதியை தேடுறோம், கோர்ட்ல கேஸ் எல்லாம் நடக்கு ஆண்டவரே, நீதி கிடைக்கல, பணங்கள் தான் செலவாகி கொண்டே இருக்கிறது, அலைச்சல்கள் ஒரு பக்கம், நேரங்கள் வீணாகி கொண்டே இருக்கிறது ஐயா. இன்றைக்கு உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். கவலைப்படாதீங்க, தேவனை மட்டும் சொல்லுங்க, உங்களை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவர். நீங்க தான் நீதி செய்கிற எங்கள் ஆண்டவர், நியாயம் செய்கிற எங்கள் ஆண்டவர். எங்கள் வனாந்தர வாழ்க்கையில ஆண்டவரே, நீர் மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் வந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர்கிட்ட அப்படியே கேட்போமா? எல்லார் கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம்.
வேதனை இருக்கு ஆண்டவரே, பயம் இருக்கு ஆண்டவரே, கவலை இருக்கு ஆண்டவரே. ஆனா இன்னைக்கு நீர் எங்களுக்கு அற்புதம் செய்வேன்னு வாக்கு தாரீங்களா? இதை நம்பி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பிதாவே, எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். பலவீனத்தோடு போராட்டத்தோடு ஆண்டவரே இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலும் ஆண்டவரே உம்முடைய மகிமை நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்துடைய பலனும் கிருபையும் பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளுவதாக, தேவ சமாதான பிள்ளைகளை மூடிக்கொள்ளுவதாக. இன்றைக்கு ஆண்டவர் நியாயத்திற்காய் போராடுகிற பிள்ளைங்க வாழ்க்கையில நியாயம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நீர் நியாயம் விசாரிக்கிறவர் அல்லவோ, இன்றைக்கு பிள்ளைங்களுக்கு நியாயம் உண்டாகட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன் ஐயா. எல்லா பலவீனங்களும் மாறட்டும், எல்லா வேதனைகளும் மாறட்டும், கஷ்டங்கள் கண்ணீர்கள் மாறட்டும், அற்புதங்கள் உண்டாகட்டும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளை அனுபவிக்க எங்கள் ஆண்டவர் கொடுக்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.